ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to J P Education videos. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Barahkhadi. பாரா Barahkhadi, பாராஹ்னா பன்னெண்டு, பன்னிரெண்டு மாத்ராக்கள், அதுதான் இங்கே பார்க்க போகிறோம். இந்த ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் வீடியோவில், எல்லா எழுத்துக்கும் சேர்த்து போட்டிருப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் க க க க அப்படி போட்டிருப்பேன். இதில் கா எழுத்துக்கு மட்டும் காட்டுறேன், காக்கும் காக்கும் காட்டுறேன். இதே மாதிரி தான் எல்லா எழுத்துக்கும் வரும். ஸோ அந்த பன்னெண்டு என்ன மாத்திரா? அ ஆ இ ஈ உ ஊ, அப்புறம் ஏ ஐ ஓ ஔ அம் அஹ, இந்த மாத்திரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அ ப்ளஸ் கா எந்த மாத்திராவும் கிடையாது, அப்படியே எழுத்து வரும், கா எழுதியிருக்கோம். ஆ ப்ளஸ் கா, அதாவது ஆவோட கா சேர்ந்துச்சுன்னா காவாயிடும். ஈ காவோட சேர்ந்துச்சுன்னா கி. இது வந்து குறில். குறில்னா என்னது? ஷார்ட், சோட்டி ஊக்கி மாத்திரா. அப்போ எழுத்துக்கு இடது பக்கத்தில் போட்டு நம்ம எழுத்து போடுவோம், அதான் கி. அதே இ ப்ளஸ் கா படிக்கு மாத்திரா சேர்ந்துச்சுன்னா எழுத்துக்கு வலது புறமாக இப்படி சொல்லிப்போம். உ ப்ளஸ் க சோட்டி ஊக்கி மாத்திரா குறில்னா எழுத்துக்கு கீழே இப்படி சுழிச்சு உங்களோட இடது பக்கமாக சுழிச்சு விடணும். ஊ ஊ ப்ளஸ் கா பெரிய ஊ, அதாவது படி ஊக்கி மாத்திரானா எழுத்துக்கு கீழே போட்டு உங்கள் வலது கை பக்கமாக சுழிச்சு விடணும். அடுத்து ஏ, ஏக்கு எப்படி போடுவோம்? ஏ ப்ளஸ் கான்னு பார்த்தா மேலே ஒரே ஒரு சுழி கே. ஏக்கு அப்புறம் ஏ கிடையாது, தமிழில் தான் ஏக்கு அப்புறம் ஏ, ஹிந்தியில் ஏக்கு அப்புறம் ஐ. அப்போ ஐனா இதே மாதிரி ரெண்டு சுழி போடணும், மேலே எழுத்துக்கு மேலே ரெண்டு சுழி. இதான் ஐக்கு மாத்திரா கை. இது ஓ. ஓவில் எப்படி போடுவோம்? ஆக்கி மாத்திரா மாதிரி ஒரு கொம்பு போட்டுட்டு மேலே இப்படி ஒரு சுழி கோ. அடுத்து கௌ. ஓக்கு அப்புறம் ஓ கிடையாது, ஔ. ஸோ கௌ. அப்போ காவோட இந்த ஔக்கி மாத்திரா சேர்ந்துச்சுன்னா கௌ. அப்போ அதே மாதிரி ஒரு ஒரு ஆக்கி மாத்திரா போட்டுட்டு ரெண்டு சுழி மேலே, அவ்வளோவே தான் வித்தியாசம். அடுத்து அம், அப்போ கம், மேலே ஒரு டாட் வச்சா கம். கஹ, இந்த கஹ ரொம்ப ரேராக தான் யூஸ் ஆகும், சான்ஸ்கிரிட் தான் ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ எப்படி இது? அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஐ ஓ ஔ அம் அஹ. அப்போ அது என்ன எழுத்தா மாறும்? க கா கி கி கு கு கே கை கோ கௌ கம் கஹ. இது சொல்லி சொல்லி பழ பிள்ளைங்க பழகிட்டாலே நல்லா படிச்சிருவாங்க. இதே நம்ம இந்த காக்கு பார்த்த மாதிரி இது காசே கமல் கா. இப்போ நம்ம காசே கர்கோஷ் காக்கும் பார்க்கலாம். இப்போ காசே கர்கோஷ் காக்கு எப்படி வரும்? அதே மாதிரி தான். ஆவோட சேர்ந்தா எந்த மாத்திராவும் கிடையாது. ஆ அப்படின்னா எழுத்துக்கு முன்னாடி ஒரு கொம்பு. இ சோட்டி ஈனா எழுத்துக்கு இடது பக்கமாக ஒரு சுழி. படி ஈக்கு மாத்திரா ஈ எழுத்துக்கு வலது புறமாக சுழி. சோட்டி ஊக்கி மாத்திரா ஊ எழுத்துக்கு கீழே இடது பக்கத்துக்கு போகணும். படி ஊக்கி மாத்திரா ஊ எழுத்துக்கு கீழே வலது பக்கத்தில் இழுக்கணும். ஏ எழுத்துக்கு மேலே ஒரு சுழி கே. ஐ எழுத்துக்கு மேலே ரெண்டு சுழி கை. ஓ எழுத்துக்கிட்டே ஆக்கி மாத்திர மாதிரி போட்டு மேலே ஒரு கொம்பு, அதே தான் ஓ. ஔ அப்போ எழுத்துக்கிட்ட ஒரு ஆக்கி மாத்திரை போட்டு மேலே ரெண்டு சுழி சுழிச்சா அது ஔக்கி மாத்திரா கௌ. கம் கஹ. ஸோ இதை எப்படி சொல்வீங்க? எப்படி அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஐ ஓ ஔ அம் அஹ ஓ. அதே மாதிரி க கா கி கி கு கு கே கை கோ கௌ கம் கஹ. இதே மாதிரி மாத்திரை தான் எல்லா எழுத்துக்கும் வரும். இதை படிச்சுட்டு பிள்ளைங்க திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணாங்கனாலே எழுத்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டா படிச்சிருவாங்க, படிச்சுட்டா எழுத்தை ஈஸியாக படிச்சுட்டு எழுதுவாங்க. Hindi ரொம்ப ஈஸியாக பிள்ளைங்க கற்றுப்பாங்க. Happy learning. நன்றி, வணக்கம்.